Hi friends, welcome back to my channel. இது வந்து sunday vlog தாங்க. சண்டே பிரியாணி செஞ்சது என்னால் வீடியோ எடிட் பண்ணி போட முடியல. ஸோ இன்றைக்கி நான் வீடியோ போடுறேன். நாட்டுக்கோழி எடுத்துகிட்டு வந்தாங்க. ஸோ அந்த நாட்டுக்கோழி வந்து ஆக்சுவலாக கிரேவிக்காக தான் எடுத்துகிட்டு வந்தோம். பசங்க வந்து சடனாக பிரியாணி அப்படின்னு கேட்கவே நாங்கள் வந்து பிரியாணிக்கு பிளான் பண்ணியாச்சு. ஃபஸ்ட்டு வந்து எடுத்துகிட்டு வந்த chicken எல்லாமே வந்து வாஷ் பண்ணிக்கிட்டேன். ஸோ நான் வந்து நாட்டுக்கோழி அப்படிங்கிறதுனால நம்ம வந்து குக்கரில் கொஞ்சம் விசில் வச்சு ரெண்டு விசில் வச்சு எடுத்துக்கிட்டால் பசங்களுக்கு சூப்பும் கொடுத்த மாதிரி ஆகிடும் அப்படிங்கிறதுனால கறியெல்லாம் நல்லா கழுவி போட்டு கொஞ்சம் மஞ்சத்தூள், உப்பு, மிளகுத்தூள், இஞ்சி பூண்டு இது எல்லாமே மட்டும் போட்டு ஒரு ரெண்டு விசில் போல் வச்சு எடுத்துக்கிட்டேன். அப்புறம் வந்து இதை விசில் வைக்கும் போதே பார்த்திங்கன்னா நம்ம பிரியாணிக்கு வந்து தேவையான அரிசியை எடுத்து ரெடி பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு, சரி நம்ம அரிசியெல்லாம் வெளியில் வாங்கினாக்கா ஏதாவது நான் ஒரு முறை அரிசி வாங்கினப்போ ஸ்டாப்லர் பின் அதில் இருந்தது. அதனால் எப்போவுமே அரிசி ஊற போடும்போது ஒன்றுத்துக்கு ரெண்டு முறை நான் வந்து நல்லா செக் பண்ணிவிட்டு தான் நான் போடுவேன். நான் அரிசி களைஞ்சி ஊற வைக்கிறதுக்குள்ளவே விசில் வரமும் ஆரம்பிச்சிடுச்சு. அதுக்கப்புறம் தான் நான் வந்து வெங்காயம் தக்காளிலாம் ரெடி பண்ணவே ஆரம்பித்தேன். நல்ல வேளை நான் வந்து கிரேவிக்கு அப்படின்னு சொல்லிட்டு ரெடி பண்ணாமல் போயிட்டேன் நான், அதுவே நல்லதாக போச்சு. அதுக்கப்புறம் நான் வந்து ரொம்ப வேகமாக வந்து வெங்காயம், தக்காளி, இஞ்சி பூண்டு எல்லாமே ரெடி பண்ண ஆரம்பிச்சிட்டேன். சண்டேனா நாம் சின்ன வயசில் இருக்கும்போது பார்த்திங்கன்னா அது வந்து ஒரு என்ஜாய்மெண்ட்டுக்கான ஒரு டேவாக இருந்தது. பட் இப்போ வந்து சண்டேலாம் பார்த்திங்கன்னா காலையில் லேட்டாக எந்திரிக்கிறோம் பாருங்கள், அதிலேருந்து நம்ம அன்றைக்கி நைட்டு முடியிற வரைக்குமே வந்து நமக்கு ஏதாவது ஒரு ஒர்க் நமக்கு இருந்துகிட்டே இருக்கும். ஏன்னா நம்ம சண்டே தானே அப்படின்னு சொல்லிட்டு லேட்டாக எழ ஆரம்பிக்கும் பார்த்திங்களா, அதுலேருந்து எல்லா ஒர்க்குமே நமக்கு லேட்டாக தான் ஆரம்பிக்குது. அதுவும் இல்லாமல் நம்ம வந்து ஃப்ரீ அப்படிங்கிறது நம்ம சண்டேலலாம் நம்ம சொல்லவே முடியாதுங்க. நமக்கு சண்டே தான் வந்து எக்ஸ்ட்ராவாக ஒர்க் லோட் அதிகமாக இருக்கிறது. ஃபைனலாக பிரியாணிக்கு தேவையான எல்லாமே ரெடி பண்ணியாச்சுங்க. தக்காளி வந்து கொஞ்சம் அரைச்சி எடுத்துக்கிட்டேன். இப்போ சூப்பும் ரெடி ஆகிடுச்சு. கொஞ்சம் ஆற வச்சு பசங்களுக்கு கொடுத்தா குடிச்சிருவாங்க. குக்கரை ஓப்பன் பண்ணதுமே பார்த்திங்கன்னா பசங்க பிரியாணியே ரெடி ஆகிடுச்சு அப்படின்னு கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. இல்லை இல்லை பிரியாணியெல்லாம் ஆகலை, இப்போதைக்கு சூப்பு மட்டும் தான் ரெடியாக இருக்குது, இதை முதல்ல குடிங்க, அதுக்கப்புறம் நான் செஞ்சு கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு கன்வின்ஸ் பண்ணியாச்சு. இதில் இந்த மல்லி இலை போட வேணாங்கிறாங்க. ஏன்னா அதை குடிக்கும்போது ரொம்ப டிஸ்டர்பன்ஸாக இருக்குங்களாம். அது எடுத்து எடுத்து வச்சுட்டு குடிக்கிறதுக்கு டிஸ்டர்பன்ஸாக இருக்கும் அப்படிங்கிறதுனால இதெல்லாம் போடாத அப்படின்னு சொல்லிட்டு இருந்தான் பையன். பட் இருந்தாலும் அது ஒரு ஃப்ளேவருக்காக ஆட் பண்ணால் தானே நல்லாயிருக்கும். அப்படியே நம்ம பிரியாணியும் தாளிக்க ஸ்டார்ட் பண்ணியாச்சு. குக்கரில் அப்படிங்கிறதுனால இது வந்து ரொம்பவே சீக்கிரமாக ஆகிடும். அதனால் வந்து ஸ்டார்ட் பண்ணியாச்சு.
பிரியாணிக்கு தேவையான வெங்காயம், பட்டை, லவங்கம், ஏலக்காய் இதெல்லாம் போட்டு அதுக்கப்புறம் வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் தேவையான இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணிக்கணும். அதுக்கப்புறம் நம்ம நறுக்கி வச்ச மல்லி இலை, புதினா அதெல்லாம் ஆட் பண்ணிக்கலாம். தக்காளி வந்து எப்போவுமே நம்ம கட் பண்ணி போடுறதுக்கு இந்த மாதிரி அரைச்சி ஆட் பண்ணிக்கணுன்னா நமக்கு வந்து கலர்ஃபுல்லாகவும் இருக்கும், டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். அதுவும் எல்லாமே ரொம்ப அவசரமாக செஞ்சதுனால தக்காளி கூட சரியாக மெசியலை. சரி ஓகே அப்படியே வதங்கிடும் எண்ணெயில் அப்படின்னு சொல்லி அப்படியே விட்டாச்சு. குட்டி பையன் வேறு பிரியாணி ரெடி ஆகிடுச்சா பிரியாணி ரெடி ஆகிடுச்சுன்னு பக்கத்தில் இருந்து கேட்டுகிட்டே இருந்தார். அது என்னமோங்க, அந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டாலே வந்து குழந்தைங்க ஒரு சாப்பிட்றதுக்கே ஒரு ஆர்வம் ஆகிடுறாங்க. பிரியாணிக்கு தேவையான மசாலாஸ், அதுக்கப்புறம் உப்பு எல்லாமே ஆட் பண்ணியாச்சு. நாட்டுக்கோழி வந்து ஆல்ரெடி நம்ம விசில் வச்சதுனால வந்து அதிகமாக வேகணுன்ற அவசியம் இல்லை இல்லை அப்படின்னு நம்ம போட்டு ரெண்டு விசில் வந்தால் சரியாக போயிடும். பீஸ் எல்லாம் பார்த்திங்கன்னா ரொம்ப சின்ன சின்னதாக இருந்தது. Because நாங்கள் கிரேவிக்காக தான் எடுத்துகிட்டு வந்தோம். பசங்க சடனாக பிளான் மாற்றுனதுனால சரி ஓகே பீஸ் எப்படி இருந்தாலும் ஓகே பிரியாணி தானே கேட்டாங்க அப்படின்னு செஞ்சு கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு செய்யவும் ஆரம்பிச்சிட்டோம். நான் வந்து ஃபுட் கலர் எதுவுமே ஆட் பண்ண மாட்டேன். தக்காளி அரைச்சி ஊற்றுவோம் பார்த்திங்களா, அந்த கலரே தான் அதில் வந்து வரும். அண்ட் எக்ஸ்ட்ராவாக நம்ம சில்லி பவுடரில் ஆட் பண்ணுவோம். ஸோ நான் எக்ஸ்ட்ராவாக ஃபுட் கலர்லாம் எதுவுமே ஆட் பண்ண மாட்டேன். Because அது வந்து ஹெல்த்துக்கு நல்லது கிடையாது. கலர்ஃபுல் அப்படிங்கிறது வந்து நமக்கு செகண்ட் தான், டேஸ்ட் வைஸ் நல்லா இருந்தால் போதும். ஊற வச்சு அரிசியும் சேர்த்து ஒரு ரெண்டு விசில் விட்டால் போதுங்க, பிரியாணி ரெடி. அரிசி போட்டு கொஞ்சமாக மல்லி இலையை மட்டும் தூவி விட்டுக்கினேன். இப்போ கலக்கிட்டு மூடி போட்டு மூடி விட்டுடலாம். ப்ரெஷரெல்லாம் போயாச்சு. பிரியாணி ரொம்ப சூப்பராக வந்திருக்குங்க. வா, பாஸ்மதி ரைஸ் தான் ஆட் பண்ணேன் நான். வாசனையும் ரொம்ப நல்லா இருந்தது. அவ்வளோதாங்க, இன்றைக்கி விலாக் முடிஞ்சது. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.